மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம்.
வந்துட்டாயா வந்துட்டாயா? எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
சரி, அதிகாரத்தில் இருக்கிறவன் தப்பு செய்யறவன பேசணும். அதிகாரத்தில் இருக்கிறவன உன்னைய மாதிரியும் எதிர்த்து பேசுறவனையும் பேசணும்னா எப்படி?
அப்ப அண்ணன் என்ன சொல்றா அப்படின்னாக்கா, அதிகாரத்துல இருக்கிறவனை எதிர்த்து பேசுறவனையும் நீ எதிர்த்து பேசுனா எப்படி? அப்ப அதிகாரத்துல இருக்கிறது யாரு? அதிகாரத்துல இருக்கிறது யாரு?
அதிகாரத்துல இருக்கிறது வந்து டிஎம்கே.
சரி, ஒன்றியத்துல அப்ப பிஜேபி எதிர்த்து பேசணும்ல, அப்ப ஆர்எஸ்எஸ் எதிர்த்து பேசணும்ல.
பிஜேபி, ஆர்எஸ்எஸ்.
பிஜேபி ஆர்எஸ்எஸ் நீ எந்த இடத்துல எதிர்த்து பேசியிருக்க?
அது வந்து
சொல்ல புரியா இல்லையா?
அதிகாரத்துல இருக்கணும் எதிர்த்து பேசுறேன் எதிர்த்து பேசுறாங்களையே, அதிகாரத்துல இருக்கிறதுனாலே எதிர்த்து பேசுறது அவசியம் இல்லை. நான் பிஜேபி சொல்ல, இப்ப திமுக இருக்கு, இப்ப தமிழ்நாட்டுன்னு வச்சுப்போம், அதிகாரத்துல இருக்காங்க, அதனாலே நான் வந்து அதிகாரத்துல உள்ளவங்களை எதிர்த்து பேசணும்னா பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க ஒரு செயல்பாடு சரியாக செய்கிறார்கள் என்றால் அதை பாராட்டவும் செய்யலாம். அதிகாரத்துல இருக்காரு அதனால எதிர்த்து பேசணும்னா நீ பைத்தியம்னு இருக்கும்.
ஐயோ, நான் பைத்தியம் இல்லப்பா, டாக்டர்ப்பா. ஆனா நம்பு, நான் டாக்டர் இல்லப்பா, பைத்தியம்.
இதாண்டா நான் வந்திருந்து சொல்லிட்டு இருக்கேன்.
அவங்களை எதிர்க்கிற அப்படிங்கறதுனாலே அவங்க கொண்டு வர்ற, அதனால இங்க உள்ள பெண்கள் பல பேர் பயனடைகிற இந்த மகளிர் உரிமை தொகையை வந்து கேள்வி எழுப்பக்கூடாது, அதை கிண்டல் பண்ணக்கூடாது.
இல்ல.
அதிகாரத்தை நோக்கி கேள்வி எழுப்புற அப்படிங்கிறதுக்காக அவங்க கொண்டு வர்ற இந்த விலையில்லா டிக்கெட்டை வந்து நீ கிண்டல் பண்ணக்கூடாது. அதிகாரத்தை நோக்கி கேள்வி எழுப்புறங்கிறது வேற. பாராட்டுறதுக்கு மனசு இல்லைனாக்கா அது வாயையும் சூத்தையும் மூட்டு பேசாம இரு.
அண்ணே மன்னிச்சிருக்கேன். ஐயோ ஐயோ அண்ணே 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 இனிமே பேச பொத்திக்கிட்டு இரு.
சொல்லுங்க, இப்ப U2 Brutus,
It's me.
அவன் படுத்துற பாட்டுக்கு தூக்குல தொங்கிடலாம் போல இருக்கு.
இந்த அகரம் மனோஜ்.
யாரு? அகரம் சூர்யா தானடா?
வாயில வேற.
ஐயோ, தப்பா பேசுற மாதிரி இருக்கு.
அகரம் படத்தில் நடிச்சது இவருப்பா, நந்தா நடிச்சாப்புல. மௌனம் பேசுங்க நந்தா இருக்கா, நந்தா இருக்கா அப்படில, அவரு தான் அகரம்னு ஒரு படம் நடிச்சாப்புல.
அண்ணா அது வந்து அகரம் மனோஜ் இல்லண்ணே, அதர்மம் மனோஜ்.
அதர்மம்.
வாயில வரல, இந்த நாக்கு எடுத்துட்டு போய் அயன் பாக்ஸ் வச்சு தேய்.
சொல்லுங்க திரும்ப, சரியா சொல்லுவாரு பாருங்க.
இந்த அகரம் மனோஜ்.
திரும்ப
அகரம் இல்ல ராஜா, அதர்மம்.
அதுதானே பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
பார்ப்பனியத்துக்கு எதிரான அதர்மம்.
அண்ணா அதர்மம்.
அத
புய்
அத
அத அத
புய்பம்.
அதர்மம்.
அதர்மம்.
புய்பம்.
ஏய் மாசா இருந்தேங்க என்ன தமாஸ் பண்ணி விட்டுட்டீங்கல்ல.
அதர்மம் சொல்லுங்க.
இந்த அகரம், இந்த அகரம்.
என்னயா அகரம்? ஏய் என்னடா இப்படி பேசிட்டு இருக்கிறாப்ல இவருக்கு கிளாஸ்.
ஏப்பா, இந்த இந்த கம்பியை போட்டு தேப்போம்ல, ஒரு பட்டம் ஒன்று போட்டு தேப்போம்ல, ஒரு பட்டசில ஒண்ணு.
ஆமா.
அதை கொஞ்சம் எடுத்துட்டு வா.
எதுக்கு?
நாக்குல போட்டு நாலு போட்டு நாலு இழுப்பு நாலு இழுப்பு போட்டு பார்ப்போம்.
என்னடா ஒரு பெரிய மனுஷன் இப்படி பேசுறீங்க?
எனக்கு என்ன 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 நோய், நான் என்ன பண்ணேன், நான் என்ன தப்பு, நீங்களே சொல்லுங்க, நான் என்னதான் தவறு பண்ணேன்?
என்னதான்டா பண்ண?
அவருக்கு என்ன பிரச்சனை?
என்னதான் பண்ண நீனு? ஏன்டா அப்படி புலம்பு விட்டு தீர அவரை?
ஏய் சும்மா இருடா, தெரியாதீங்க.
இல்ல, பல பேர் வாழ்க்கையில அவர் விளையாண்டுருக்காரு. அவர் வாழ்க்கையில நான் இந்த அளவுக்கு கபடி கட்டி விளையாண்டுருக்காங்கிறது
என்ன? ஏன்
என்னைய கொலையா கொன்னு தெரு தெருவா கிறுக்கு பிடிச்சு ஓட விட்டுருக்காரையா.
நீ ஒரு கட்சி வச்சு நடத்துற, அதுவும் தமிழ்நாட்டிலே 3வது பெரிய கட்சி, மாநில அந்தஸ்துலாம் வர வாங்கியிருக்கீங்க. ஒரு 30 லட்சம் ஃபாலோவர்ஸ் வர இருக்காங்க உங்களுக்கு. நீ வந்து ஏன் கூட போட்டி போட்டுட்டு இருக்கீங்க? நான் ஒரு யூடியூப் சேனல், சாதாரண யூடியூப் சேனல்.
உனக்கு எனக்கும் பகை பகைதான், பாம்பு தீண்டியே தீரும்.
அம்மா அந்த கடவார எடு.
ஏண்டா 6650 கோடி இந்த எலக்ட்ரல் பாண்ட்ல பணம் வாங்கின பிஜேபி விமர்சிக்காத நாய்.
இது எலக்ட்ரிக்கல் பண்ணலாம்.
அத்தனை கோடி ஐயோ இவரு இல்ல இது இல்ல, போதை போட்டு பேசுறதா மாப்பிள்ள, போதை இல்லாத அண்ணன் அப்படிதான் பேசுவார்.
நான் யாரு? வெறும் டுபாக்கூரு.
எலக்ட்ரல் பாண்ட்ல நாங்க பேசிக்கிட்டு தான் இருக்கோம். வெண்ண நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், கருத்தரங்குகள் நடத்துறோம், எல்லாமே நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கேக்குது.
நீ என்னத்தை புடுங்குறன்னு தான் மக்கள் கேட்கறாங்க.
இங்க சின்ன பையன் எல்லாம் முதலாளி கழுத்தா மட்டும் அடிக்கிறான்ப்பா. தார் ரோட்ல சட்டையை பிடிச்சி தர தானே இழுத்துட்டு வரானுங்கப்பா.
நீ என்ன விமர்சிச்சிருக்க எடுத்துருவாங்க.
எத்தனை வாட்டி எத்தனை எத்தனை வீடியோல எத்தனை பிரஸ் மீட்ல நீ விமர்சிச்சிருக்க?
நீ என்ன விமர்சிச்சிருக்க?
நீ எத்தனை வீடியோ போட்டுருக்க சொல்லு.
நீ எத்தனை வீடியோ போட்டுருக்க சொல்லு.
சொல்லு.
மேடை போட்டு அவனை கேள்வி கேட்டு
இல்ல, சாட்டை வந்து எத்தனை வீடியோ போட சொன்னேன்? உண்மையிலேயே உனக்கு அவ்வளவு கோவம் இருந்துச்சுன்னா மாமா பையில வந்து ஏய் தம்பி இந்த மாதிரிடா தம்பி, நம்ம எல்லாரும் பணத்தையும் சேர்த்து இவ்வளோ இவ்வளோ ஆட்டையை போட்டு வச்சிருக்காங்கடா, நீ இறங்குடா 10 வீடியோ இறங்குடா, அடிச்சு அடிடா, கேள்வி கேட்குற வரைக்கும் வீடியோ போடுறா.
மாமா பையன் சொல்லு.
ஏன் சொல்லியிருக்கியா நீ?
போட்டிருக்கியா நீ?
நீயா உட்காந்து பேசலாம்ல, நீ சும்மா தானே இருக்கிற. நைட்டு 10 மணிக்கு மேல போய் பேசிக்கணும் 2 வீடியோ.
டேய் அண்ணன் அப்படிலாம் பேசக்கூடாது.
அப்படிதான் பேசுவேன்.
என்னடா அண்ணனை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறீங்க?
நீ அண்ணன் சொல்லிக்கிட்டு இருந்தேனா? உன்னை ஏன் அண்ணன் சொன்னது?
என்ன என்ன விமர்சிக்கிற? நான் 10 பைசா இல்லாம பிச்சை எடுத்து தேர்தலை சந்திச்சு.
பிச்சை எடுக்கிற பையனுக்கு எப்படி 2 லட்சம் ரூபாய்க்கு வீடு வாடகை கொடுப்பேன்?
பிச்சை எடுக்கிறவனுக்கு எப்படி 50 லட்சம் ரூபாய்க்கு காரு?
எப்படி காரு?
பிச்சை எடுக்கிற நீ எப்படி உன் பொண்டாட்டிக்கு 50 ரூபாய் கார் வாங்கி
பிச்சை எடுக்கிற பிள்ளைங்க எப்படி இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல சீட்டு கிடைக்கும்? எப்படி மெயின்டைன் பண்றீங்க?
பிச்சை எடுக்கிற நீ எப்பறம் 4 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கின கொடைக்கானல் அந்த பத்திரத்தை மனோஜ் எடுத்து போட்டா
அதான் சொல்றேன், பிச்சை எடுக்கிற பிள்ளைங்க எப்படி இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைப்ப?
எப்படி?
அம்மா அப்பா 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 நீ அடிப்ப வாங்குவான், அதான் வழக்கம். 3 பேரும் சேர்ந்து என்ன இந்த வாங்க வாங்குறீங்களே, என்னப்பா நியாயம் இது?
என்ன எதுக்குடா திட்டுறீங்க நீங்க? யார் தான்டா நீங்க?
யாரு தாண்டா நீங்க? எங்க இருந்தா ஏன்டா அப்படி பண்றீங்க? ஏன்டா அப்படி புலம்பு விடுறீங்க அவரை? எங்க இருந்தா வர்றீங்க?
என்னடா திங்கிற?
திங்கிறனா பம்பரையா?
எதுக்குடா?
நமக்கு தெரிஞ்சவர் போய்கிட்டு இருக்காரு, அதுக்கு தான்.
யாரா யாரா இருந்தா என்னய்யா?
அண்ணன் என்ன நினைச்சாக்கா, அவரு ஸ்பீடா அது இதுன்னு பேசினோடனே ஸ்டாலின் வந்து நமக்கு பதில் கொடுப்பாரு, ஆராசா வந்து பதில் கொடுப்பாரு, சிவான வந்து பதில் கொடுப்பாரு, இவரு வந்து பதில் கொடுப்பாரு, அவரு வந்து பதில் கொடுப்பாருன்னு பேசிட்டு வீட்டில் போய் வீராவேசமா டீம் உட்கார போட்டுருக்கு. பார்த்தாக்க நாம பதில் கொடுத்துட்டு போவோம். ஏ இல்லை, ஏன் ரேஞ்சு தான்.
அப்படியெல்லாம் பேசக்கூடாது. யாரா அவன்? யார் அவன்? எப்படி பார்த்தாலும் நம்ம போயிடா அவன்.
நானே உனக்கு அதிகம்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கே டயர்ட் ஆகுது, அதனால இந்த புதுசா வந்திருக்க தம்பிகிட்ட சொல்லியிருக்கேன், நீ டீல் பண்ணிக்க, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
பாண்டி, அதுக்காக இவனுக்கெல்லாம் பயந்தெல்லாம் வீடு போய் சேர முடியாதா? ஓப்பனிங்ல எவ்வளவு கம்பீரமா இருந்தியோ அதே கம்பீரத்தை யாரோ எவரோ மாதிரி மைண்ட பண்ணு.
நான் பாக்குறது இல்லை. இப்ப நீங்கங்கிறதுனால இவ்வளவு நேரம் எடுத்து பேசுறேன். உங்க மேல எனக்கு இருக்கிற நம்பிக்கை தான் காரணம். ஏன்னா உங்களுக்கு ஞானம் இருக்கு, அறிவு இல்லை.
சூப்பர்,
அண்ணன் 8வது ரவுண்டு கிராஸ் பண்றாங்க.
ஐயோ
பண்ருட்டியா?
அது மாதிரி நீ ஒரு ஞானி.
குடியார கபோதி பேர இதுக்கு மேல ஏதாச்சும் பேசல சங்க நெருப்பு பண்ணி விடுவேன். சங்க நெருப்பியா?
வக்காலி அவன் கஞ்சா சங்கரனாக நைட்டு கஞ்சாவை போட்டு வந்து அவன் டார்ச்சர் பண்றான். இவன் பகல்ல இவன் சரக்கு போட்டு போன போட்டு அண்ணான்ட்டு இவன் டார்ச்சர் பண்றான்.
தப்பான ஒரு கூட்டத்துல சேர்த்துட்டா நானு.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
எனக்கு என்ன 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 நோய், நான் என்ன பண்ணேன், நான் என்ன தப்பு, நீங்களே சொல்லுங்க, நான் என்னதான் தவறு பண்ணேன்?
டீட்டெயிலா?
எஸ்.
தமிழனை 2000 ஆண்டுகளாக அடிமையாக வச்சிருக்கக்கூடிய ஆரிய பாப்பானை எதிர்க்காம, அந்த ஆரியத்தை எதிர்க்காம, பார்ப்பனியத்தை எதிர்க்காம 94 வயது வரைக்குமே தான் சாகும் தருவாய் வரையுமே மூத்திர சட்டியை சுமந்து கொண்டு இந்த இனத்திற்காக உழைத்த தந்தை பெரியாரை, அவருடைய சித்தாந்தத்தை தமிழினத்துக்கு எதிரானதுன்னு பேசுறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் மானரோசம் இருக்கா, இன உணர்வு இருக்கா அப்படிங்கிற அந்த அடிப்படையில் தான் உங்களை குறிவைத்தது.
சார் புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
இப்போ சாதி பெருமைன்னு வந்து அதை சொல்லுவதன் மூலம் சாதி இருக்கலாம், நீ உன் சாதியை பெருமையாக பேசிக்க, நீ உன் சாதியை பெருமையாக பேசிக்க, நீ ஏன் வந்து பறையருங்கிறத வந்து இழிவாக பார்க்குற, நீ பெருமையாக நினச்சிங்கன்னா நான் எப்படி ஒரு இழிவாக இங்கே சமூகம் பார்க்கக்கூடிய ஒன்றை நானாக கற்பனை நினச்சிக்கிட்டு கற்பனா உலகத்தில் வாழ முடியுமா? ஏன் அம்பேத்கர் இப்போ பெருமையாக நான் மகர் அப்படின்னு நான் பெருமையாக சொல்லிக்கல? இந்தியாவில் இருக்கக்கூடிய சமூகங்களில் மகர் சமூகமும் ஒரு பூர்வீக குடி தான். இப்போ அம்பேத்கர் நாங்கள்லாம் வீர மகர், ஆண்ட மகர் அப்படின்னு ஒரு சொல்லியிருக்கலாம் இல்லையா? எல்லா சாதியும் ஒழியணும்னாரு. சாதி ஒழிப்பு தான் அவருடைய அரசியல். இப்போ சாதி ஒழிப்பை வந்து அரசியலாக பேசினாதான் உங்களுக்கு இந்த மாதிரியான வன்முறைகள் நடக்காது, ஆணவ கொலைகள் நடக்காது, ஒரு முற்போக்கான சமூகமாக மாறுவதற்கு வழிகாட்ட முடியும். நாம் இந்த தலைமுறையில் இருக்கும் பூரா சாதி பெருமை பேச ஆரம்பிச்சோம்னா அவ்வளோதான். அது வர்ணாசிரம தர்மத்துக்கு இட்டு போய் விட்டுரும். வர்ணாசிரமத்து தர்மத்தை இட்டு போனால் நீங்கள் தன்னியல்பாக வந்து பிராமண ஆதிக்கத்தை ஒத்துக்கிறீங்கன்னு அர்த்தம், அவ்வளோதான். அதுதான் பெரியார் வந்து சாதி ஒழிப்பை கையில் எடுத்தது காரணம், அம்பேத்கர் சாதி ஒழிப்பை எடுத்தது காரணம்.
ஏங்க, அதுக்காக சீமான் அதிமுகவை பேசாம இருக்க முடியுமா, திமுகவை பேசாம இருக்க முடியுமா அப்படின்னு கூட சிலர் கேட்கலாம். தாராளமாக தேர்தல் கட்சியாக இருந்து கொண்டு நீங்க திமுகவை பேசுங்க, அதிமுகவை பேசுங்க, காங்கிரஸை பேசுங்க, இருக்கிற யாரை வேண்டுமானாலும் பேசுங்க, அதை பற்றி எங்களுக்கு ஒரு சிக்கலும் கிடையாது. ஆனா தேர்தல் அரசியலை தாண்டி சித்தாந்த அரசியலுக்குள்ள வந்துட்டு ஆரியத்தை எதிர்க்கிறதை விட்டுட்டு திராவிடம் தான் எதிரின் மடைமாற்றும் வேலையை சீமான் செய்வதுதான் இங்க சிக்கல். ஏன்னா இதே சீமானோடுங்க நாம் தமிழருங்கிற கட்சியை சீமான் ஆரம்பித்த பிறகும் அன்றைய பெரியார் திராவிடர் கழகமானது பயணிச்சிருக்கு. பயணித்தது மட்டுமில்ல, ஆரம்ப காலகட்டத்தில் சீமானுக்கான எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் அன்றைய பெரியார் திராவிடர் கழகத்தை சார்ந்த தோழர்களும் தலைவர்களும் தான் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஆக அப்போது சீமான் நாம் தமிழர் தான் பேர் வச்சிருந்தாரு. ஆக நாம் தமிழருங்கிற பேர் மேலேயே சிக்கல் இருந்திருந்தா அப்போதே பயணிச்சிருக்க மாட்டாங்களே. ஆனா நாம் தமிழருங்கிற பேரோடு சீமான் பயணித்த போது சீமானை ஆதரிச்சாங்க. ஒரு அரசியல் சக்தியாக சீமான் மாற வேண்டும்னு எல்லோரும் விரும்பினாங்க. ஆனா அதே சீமான் சிலருடைய திசை திருப்புதலுக்கு பிறகு பெரியாருக்கு எதிராக, திராவிட இயக்கத்துக்கு எதிராக முழு வீச்சாக வேலை செய்ய ஆரம்பித்த காரணத்தால் தான் சீமானை எதிர்க்க வேண்டிய நிர்பந்தமும் தேவையுமே நமக்கு வந்துச்சு.
என்னடா கோழி திருடன் மாதிரி முழிக்கிற? ஏதாவது புரிஞ்சுதா?
புரியல சார்.
புரியலன்னா உங்க ஒப்பனை போய் கேளு. இது புரியலன்னா உனக்கு எதுவுமே புரியாது.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.